அனைவருக்கும் வணக்கம். இறையத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது வரக்கூடிய ஆடி கிருத்திகை அன்று முருகனுக்கு ஏற்ற வேண்டிய தீபமும் வழிபாடும். இதில் முக்கியமாக என்னென்னா, வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்தால் மிகவும் பயனுள்ளதாக அவர்களுக்கு அமையும். கை மீது பலன் கிடைக்கும். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி இந்த வழிபாடு முறையை நீங்கள் பின்பற்றினால் கண்டிப்பாக முருகனின் அருளால் உங்களுக்கு வேலை கிடைக்கும். சீக்கிரமாகவே வேலை கிடைச்சிடும். நாளைக்கு வந்து ஆடி கிருத்திகை, நாளை மதியம் கிருத்திகை நட்சத்திரம் பிறக்கின்றது. அதனால் திங்கள் அன்றும் ஆடி கிருத்திகை இருக்கின்றது, செவ்வாய் அன்றும் ஆடி கிருத்திகை இருக்கின்றது. இதில் விரதம் இருப்பவர்கள் வந்து ஆடி செவ்வாய், அதாவது அன்றைய தினம் சூரிய உதயத்தில் பிறக்கும் நட்சத்திரத்தை நாம் கணக்கில் எடுத்துக்கொள்வோம். அதனால் செவ்வாய்க்கிழமை கிருத்திகை பிறப்பதனால் ஆடி கிருத்திகை வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை, நாங்கள் நார்மலாக பூஜை முருகனுக்கு விசேஷமாக ஒரு விளக்கும் ஒரு பூஜை பண்ணுவோம், அதாவது பூஜை அல்லது ஒரு நைவேத்தியம் வைப்போம் அப்படின்னு நினைக்கிறவங்க திங்கள் அன்று மாலை நீங்கள் முருகனுக்கு ஒரு விளக்கேற்றி பிடித்த நைவேத்தியம், அவருக்கு பிடித்த நைவேத்தியம் படைத்து பூஜை செய்யலாம். அல்லது செவ்வாய் அன்று காலை அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போ வந்து எல்லா கார்த்திகையுமே முருகனுக்கு விசேஷமானதுதான். ஆனால் ஆடி கிருத்திகை என்பது மிகவும் உன்னதமான நாள். ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா தினங்களுமே விசேஷமான ஒன்று. ஆடி மாதம்னாலே நிறைய விசேஷ நாட்கள் வரும். ஆடி கிருத்திகை, ஆடிப்பூரம், ஆடி தபசு, ஆடி பெருக்கு, இந்த மாதிரி விசேஷ நாட்கள் அதிகமாக இருக்கும். அதே போன்று முருகனுக்கு உகந்தது ஆடி கிருத்திகை. எந்த கார்த்திகை நட்சத்திரத்தை நீங்கள் தவறவிட்டாலும் ஆடி மாதம் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தை தவற விட்டு விடாதீர்கள். ஏனெனில் சில பேர் இருப்பாங்க, மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகையை வந்து நாங்கள் பார்க்கல, கவனிக்கல, மறந்துட்டோம் அப்படின்னு விட்டுறலாம். ஆனால் ஆடி மாதம் வரக்கூடிய கார்த்திகையை வந்து கண்டிப்பாக நீங்கள் அன்றைய தினம் முருகனை கும்பிட்டால் மற்ற கார்த்திகை மா நட்சத்திரத்தன்று கும்பிட்ட பலனை நீங்கள் எதிரே, அதாவது முருகனிடமிருந்து நீங்கள் பெறலாம். முருகனுக்கு வந்து ஆடி கிருத்திகை, வைகாசி விசாகம், தைப்பூசம் இது போன்ற விசேஷ தினங்கள் மிகவும் சிறப்பு. இப்போ நம்ம ஆடி கிருத்திகைக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இது எப்பவுமே ஆடி கிருத்திகைனா எல்லாரும் பெண்கள் தலை குளிப்பார்கள். தலை குளிச்சு நம்ம என்ன சாமிக்கு ஸ்பெஷலாக நைவேத்தியம் எல்லாம் செய்ய தொடங்கலாம். இரண்டாவது வந்து நம்ம சுத்தபத்தமாக இருக்கிறதோட இல்லாமல் வீட்டையும் சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அன்றைய தினம் கண்டிப்பாக ஆடி கார்த்திகைக்கு முதல் தினம் நீங்கள் வீட்டை துடைத்து விடுங்கள்.
சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின் நம் படுக்கும் படுக்கைகளையும் நீங்கள் அன்றைய தினம் உலர்த்தி அலசி உலர்த்தி வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதை செய்ய செய்ய வேண்டும். எங்கள் அம்மாலாம் கார்த்திகை மாத கிருத்திகைக்கே வந்து மாதம் மாதம் கிருத்திகை வரும் இல்லையா, அதுக்கே அதுக்கு முதல் நாளே வந்து வீடெல்லாம் கூட்டி தொடச்சி வச்சுட்டு படுக்கையெல்லாம் அலசி வச்சிருவாங்க. இது எங்கள் அம்மாவிடமிருந்து நான் பார்த்தது. அதன் பின் வந்து இந்த ரெண்டு விஷயங்களையும் கண்டிப்பாக நீங்கள் செய்துவிட வேண்டும். அதன் பின் பூஜை பாத்திரங்கள் ஏதேனும் கருப்பு படர்ந்திருந்தால் இல்லை அழுக்கா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தேய்ச்சி வச்சுக்கலாம். இல்லாட்டி நான் வெள்ளிக்கிழமை தான் தேய்ச்சேன், நீட்டாக தான் இருக்குது அப்படின்னா விட்டு விடலாம். அதே போன்று பூஜை அறையையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். அது ரெண்டாவது வந்து சுத்தம், வீடு சுத்தம், பூஜை அறை சுத்தம் எல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவது வந்து விளக்கேற்றுவது. எப்பவுமே முருகனுக்கு உகந்தது வெற்றிலை தீபம். வெற்றிலை தீபத்தையே நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். அந்த வெற்றிலை தீபம் ஆறு வெற்றிலைகளை வட்ட வடிவமாக வைத்து நடுவில் ஒரு தீபத்தை வைத்து விடலாம். அல்லது ஆறு வெற்றிலைக்கும் தனித்தனியாக தீபம் என்னால் வைக்க முடியும்னா நீங்கள் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் தீபம் எத்தனை தீபம் வைத்தாலும் சரி, ஒரே தீபம் வைத்தாலும் சரி, அந்த வெற்றிலையின் காம்புகளை ஒடித்து அந்த தீபத்தின் நீங்கள் எண் எண்ணெய் விட்டாலும் சரி, நெய் விட்டாலும் சரி, அந்த எண்ணெய் அல்லது நெய்யில் அந்த வெற்றிலை காம்புகளை உள்ளே விட்டு விட வேண்டும். அந்த விளக்குக்குள்ளே அதை போட்டுடணும். இது வெற்றிலை தீபம் ஏற்றி விடுவோம். அப்புறம் வந்து முருகனுக்கு பிடித்த பூக்கள், அரளிப்பூவோ ஏதோ வாசமுள்ள புல மலர்களை சாற்றலாம். மலர்கள் வந்து விலை ஜாஸ்தியாக இருக்குன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க அரளிப்பூவை பறித்து கூட நீங்கள் வைக்கலாம். முருகனுக்கு மட்டும் கூட வைக்கலாம். எனக்கு பூக்கள் வாங்க வசதி இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறவங்க, அவ்வளோ விலை விற்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அரளிப்பூவை எடுத்து முருகனுக்கு மட்டும் வைத்து விடலாம். அதில் ஒன்றும் தவறில்லை. இப்போ பூக்கள் வச்சாச்சு. முருகனுக்கு பிடித்த நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் செய்து வைக்கலாம். ஏன் நான் வேலைக்கு போயிட்டு வரேன், என்னால் வந்து செய்ய முடியலை, இல்லை அதிகாலை எழுந்து எழுந்தும் செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தேன் வைக்கலாம், முருகனுக்கு பிடித்த நெய்வேத்தியம். மூன்றாவது நாம் செல்லக்கூடிய இந்த மந்திர வழிபாடு நீங்கள் செய்து பாருங்கள். கண்டிப்பாக வேலை தேடுபவர்களுக்கு பலனளிக்கும், மற்றவர்களுக்கும் இது பலனளிக்கும். அதாவது இந்த மந்திரம் வந்து அகத்தியர் அருளிய சண்முக சடாட்சரம். இது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும், தெரியாதவர்களுக்கு இது பயனுள்ளதாக அமையும். ம அகத்தியர் அருளிய அந்த சண்முக சடாட்சரத்தில் ஆறு மந்திரங்கள் உள்ளது. அது எப்படி தொடங்கும்னா டிஸ்பிளேல காமிக்கேன் பாருங்க. ஓம் ரீங் சரவண பவ. அடுத்த மந்திரம் வந்து அந்த முதல் எழுத்து வந்து பின்னாடி போயிடும். அப்படி ஒவ்வொரு எழுத்துமே மாறிக்கிட்டே வரும் பாருங்க. ஓம் ரீங் ரகண பவச, ஓம் ரீங் கனபவ சர, ஓம் ரீங் நபவ சரக, ஓம் ரீங் பவசர கன. அடுத்து ஓம் ரீங் வசர கனப.
இந்த மாதிரி மந்திரங்கள் ஆறு மந்திரங்கள் இருக்கு. இந்த ஆறு மந்திரத்தையும் நம்ம சொல்லணுமா? இல்லை, ஒவ்வொரு மந்திரத்திற்குமே ஒரு ஒரு பலன் உண்டு. அதையும் நான் டிஸ்பிளேல போடுறேன் பாருங்க. சரவண பவ அந்த மந்திரத்தை உச்சரித்தால் உங்களுக்கு சர்வ வசீகரம் உண்டாகும். ரகண பவச அந்த மந்திரத்தை உச்சரித்தால் செல்வம் செல்வாக்குடன் கூடிய வள வாழ்வு உண்டாகும். அடுத்து ஹனபவ சர, இது வந்து பகை பிணி நோய்கள் தீரும். நபவ சரக எதிர்ப்புகள் எதிரிகளால் வரும் துன்பங்கள் நீங்கும். பவசர ஹன உயிர்கள் யாவும் நம்மை விரும்பும். வசர ஹனப எதிரிகளின் சதி அவர்களால் வரும் தீமைகள் செயலற்று போகும். ஸோ இது நம்ம ஒவ்வொரு மந்திரத்தினுடைய பயன்கள் நீங்கள் இதை பார்த்து கொண்டீர்கள் அல்லவா? சில இதுல வந்து வேலை தேடுறவங்களுக்கு நான் இதை சொல்றேன் எப்படி செய்யணும்னு. அதே மாதிரி மற்ற மந்திரங்களை சொல்பவர்களுக்கும் இதே முறையை பின்பற்றி கொள்ளுங்கள். என்ன பண்ணணும்னா, அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய செம்பு தட்டு அல்லது பித்தளை தட்டு இருந்தால் மிகவும் நல்லதுதான். பித்தளை தட்டு அல்லது செம்பு தட்டு இருந்ததுன்னா அந்த தட்டுல திருநீரை பரப்பி கொள்ள வேண்டும். திருநீரை பரப்பிய பின் நான் அதாவது நம்ம ஷட்கோணம் நட்சத்திரம் போடுவோம் இல்லையா, அல்லது ஸ்டார், இங்கிலீஷ்ல ஸ்டார் வந்து அந்த ஷட்கோணத்தை போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த ஸ்டார் வரும்போது நடுவில், அதாவது திருநீர்லேயே நீங்கள் வந்து ஸ்டார் வரையணும். வரைஞ்சிட்டு நான் வந்து இந்த படத்துல காமிச்சிருக்கேன் பாருங்க. அந்த ஸ்டாரினுடைய தொடக்கம் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு நான் போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் நம்பர் போடக்கூடாது தட்டில். அந்த ஸ்டாரை வரைஞ்சிட்டு அந்த தொடக்க புள்ளி வந்து ஒன்று, அதுக்காண்டி நான் ஒன்று ரெண்டு மூணு நான் காமிச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து சரவண பவ எழுத போறீங்கன்னா முதலாம் இடத்தில் ச, அதாவது முதல் கோணத்தில் நீங்கள் முதல் அந்த திரிகோணத்தில் வந்து ச போடணும். இப்போ நான் வந்து ரெண்டாவது மந்திரத்தை சொல்ல போறேன். இப்போ நான் ரெண்டாவது மந்திரத்துக்கு தான் எழுதி காமிச்சிருக்கேன், ரகண பவச. அந்த ரெண்டாவது மந்திரத்தை நீங்க சொல்ல போறீங்க அப்படின்னா முதல் திரிகோணத்தில் ரா போட வேண்டும். ரா ஆரம்பிச்சு ரகண பவசன்னு ஒவ்வொன்றா போடுங்க. நடுவுல ஓம் ரீங் அப்படிங்கிறத போடணும் கண்டிப்பா. இந்த தட்டுல வந்து திருநீரால இந்த ஸ்டாரை வரைஞ்சிட்டு இந்த ரகண பவச இல்லை சரவண பவ உங்களுக்கு என்ன மந்திரம் வேண்டுமோ, வேலை தேடுபவர்கள் கட்டாயம் ரகண பவச போட்டுக்கோங்க. இந்த ரகண பவச போட்டதுக்கு அப்புறம் முருகன் படம் வைத்திருந்தால் நல்லது, அல்லது வேல் வைத்திருந்தாலும் நல்லது, முருகன் சிலை வைத்திருந்தாலும் நல்லது. அது பக்கம் அந்த திருநீர் பக்கத்துல முருகன் சிலை இதெல்லாம் வைத்து கொண்டு பூக்கள் வைத்து விட்டு நைவேத்தியம் படைத்து விட்டு ஒரு விளக்கு, ஓம் விளக்கு அல்ல, ஓம் விளக்குன்னு இருந்தால் ஓம் விளக்கு ஏற்றுங்கள். அப்படி இல்லாட்டி ஒரு அகல் விளக்கு ஏற்றிக்கோங்க. அந்த அகல் விளக்கே வந்து வெற்றிலை தீபமாக இருந்தால் மிகவும் சிறப்பு. அந்த ஓம் விளக்கையே வந்து நீங்கள் வெற்றிலைக்கு நடுவுலையும் வைத்து கொள்ளலாம், அதுவும் நல்லதுதான். அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ண போறோம்னா, ஓம் ஹ்ரீம் ரகண பவசா நான் எழுதுனதுனால அந்த இதுக்கு சொல்றேன் முறைகள்.
ஓம் ரீங் ரகண பவச என்று நூற்றி எட்டு முறை நீங்கள் உச்சரித்து கொண்டே ஒவ்வொரு வாட்டியும் உச்சரிக்கும் பொழுதும் அந்த மலர்களை எடுத்து முருகன் படத்திற்கோ முருகன் வேலுக்கோ இல்லை முருகன் சிலை வைத்திருந்தாலோ இந்த மூன்றில் எதுவே ஏதாவது வைத்திருந்தீங்கன்னா அந்த மலர்களை முருகன் மீது தூவிக்கொண்டே நூற்றி எட்டு முறை ஓம் ரீங் ரகண பவச என்று கூற வேண்டும். இந்த நூற்றி எட்டுங்கிறது நான் எப்படி எண்ணிக்கை வைத்துக் கொள்வது? மல்லிகை பூக்கள் இருந்தால் உதிரி மல்லிகை பூக்களை நூற்றி எட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாட்டியும் பூக்களை வைத்து எண்ணுவது சிரமமாக இருந்தால் நாட்டு மருந்து கடைகளில் வந்து நூற்றி எட்டு மணிகள் கோர்த்த மாலை விற்கும். அது எந்த சந்தன கலர்ல இருக்கும், இல்லை மஞ்சள் கலர், அதாவது எந்த கலர்ல வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். நூற்றி எட்டு கோர்த்த அந்த மணிகள் கோர்த்த மாலை விற்கும். ஸோ நீங்கள் ஒரு கையில் வந்து அந்த முத்துமணி மாலை இடது கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் எண்ணிக்கொண்டே வரும்பொழுது உங்கள் வலது கையால் ஒவ்வொரு முறையும் மந்திரத்தை சொல்லிவிட்டு மலர்களை எடுத்து முருகன் மீது தூவி கொள்ளலாம். முருகன் மீது தூவி நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், பூஜை இவ்வாறு பூஜை செய்து கொள்ளலாம். இந்த இதை வந்து நீங்கள் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்து வர, இதே மாதிரி அந்த சடாட்சரம் போட்ட தட்டு நல்லா இருக்குன்னா அதை அப்படியே வச்சுக்கலாம். இல்லாட்டி மறுநாள் நீங்கள் என்ன பண்ணலாம், திருப்பி திருநீரை திருப்பி பரப்பி இந்த சடாட்சரம் போட்டு நூற்றி எட்டு முறை செய்யலாம். என்னால் தினமும் செய்ய முடியவில்லை என்றால் செவ்வாய்க்கிழமை அன்று மட்டும் இதை செய்து கொள்ளலாம். இல்லாட்டி நாளைக்கு ஆடி கிருத்திகை அன்னைக்கு செஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த திருநீரை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைத்து விட்டு நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து இந்த மந்திரத்தையும் முருகனுக்கு இந்த பூக்களினால் அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள். மறக்காமல் பூக்கள் வந்து முருகனுக்கு வைத்து கொண்டே வர வேண்டும். பூக்கள் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, அதாவது அர்ச்சனை செய்ய பூக்கள் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை தினமும் சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை தேடுவோருக்கு வேலை கிடைக்கும். செல்வ வளம் வேண்டுவோருக்கு செல்வ வளம் உண்டாகும். கண்டிப்பாக இந்த மந்திரத்தை சொல்லி பயனடையுங்கள். இது
நீங்கள் எடுத்து வைத்த திருநீரை தினமும் பூசிக்கொண்டு வாருங்கள். நீங்கள் அந்த சடாட்சரம் போட்டிருப்போம் இல்லையா, அந்த தட்டில் அந்த திருநீரை எடுத்து வைத்தீங்க இல்லையா, அதை வந்து தினமும் நெற்றியில் இட்டு கொள்ளுங்கள். இது சில பேருக்கு வந்து தனியாக எடுத்து வைக்கணுமா, இல்லை நம்ம தீபாராதனை காமிக்கக்கூடிய அந்த திருநீர் தட்டில் போட்டு வச்சுக்கலாமான்னு டவுட் வரும். அதிலே போட்டு வச்சு நீங்கள் தினமும் பூசிக்கொண்டு வாருங்கள்.
அகத்தியர் அருளியது. நிறைய பேருக்கு தெரியும். சண்முக சடாட்சரம் சொன்னாலே உங்களுக்கு தெரியும். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் உங்கள் கருத்துக்களை பின்னூட்ட பகுதியில் தெரிவிக்கலாம். நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன். நன்றி. இது போன்ற இனிய தகவல்களை பெறுவதற்கு இறையகத்திற்கு இன்றைய உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு உபயோகப்படும் என்று நீங்கள் நினைத்தால் உங்கள் உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.